அனைத்து ஊடகத்தினருக்கும் வணக்கங்க. நான் தான் பொள்ளாச்சி பார் நாகராஜ். இந்த பொள்ளாச்சியில் நடக்கிற பிரச்சனை அடிதடி வழக்கில் கைது செய்யப்பட்டிருக்கேன். ஐயா, நீங்கள் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி உங்களுடைய சேனல்கள் எல்லாம் டெலிகாஸ்ட் பண்ணிருக்கீங்க. என்னுடைய புகைப்படமும் என்னுடைய வீடியோவும் இருக்கிறதா நீங்களே உத்து பாருங்கள். அதில் இருக்கிற புகைப்படம் வந்து சதீஷ், அதாவது பாலியல் வழக்கில் நான்கு பேரில் இருக்கிற சதீஷ்குமாரோட புகைப்படம் அது. ஆனால் நீங்கள் வந்து தவறாக சித்தரித்து அதை நான் சொல்லி போட்டிருக்கீங்க. நீங்களே நல்லா பாருங்கள். இன்னொன்று, பொள்ளாச்சியில் இருக்கிற மக்கள் அனைவருக்குமே தெரியும் அந்த புகைப்படத்தில் இருக்கிறது யார் என்னன்னு. அதனால் நீங்கள் சரியான தகவலை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணுங்கிறத நான் கேட்டுக்கிறேன். இன்னொரு வீடியோவும் நீங்கள் விட்டுருக்கிறீங்க. நீங்கள் நல்லாவே பார்த்துங்க. என்னுடைய என்னுடைய உருவத்தையும் பார்த்துங்க, என்னுடைய அங்கடையாளத்தையும் பார்த்துங்க. என்னுடைய கையில் வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷமாக வெட்டுத்தழும்பு இங்கே இருக்கும். கதவு வெட்டினது. என்னுடைய உருவத்தை பார்த்துங்க. அந்த மாதிரி வீடியோஸ், என்னுடைய உருவத்தில் ஃபோட்டோஸ் எது இருந்தாலும் நீங்கள் வந்து விடலாம். பச்சையாக தெரியுது அது சதீஷோட இது அப்படின்னா. ஆனால் வந்து அதை நீங்கள் நான் சொல்லி எல்லா சேனல்லையும் போட்டு போட்டு காட்டிட்டு இருக்கீங்க. என்னுடைய குடும்பத்தாரையும் என்னை வந்து நீங்கள் ரொம்ப மன உளைச்சல் கொடுக்குறீங்க. இதை இப்போ இது வந்து நான் தான் சொல்லி நிரூபிக்கல அப்படின்னா கண்டிப்பாக வந்து நான் இவங்க எல்லாத்து முன்னாடி மான நஷ்ட வழக்கு தொடர்றதுக்கு நான் ரெடியாக இருக்கேன். என் மேலே எந்த தவறும் கிடையாது. நான் பாதிக்கப்பட்ட பெண்ணுடைய அண்ணனை மிரட்டினதான் வந்து என் மேலே காவல்துறை வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. அதில் நான் பிணையில் வந்திருக்கேன். என்னை வந்து எந்த நேரம் கூப்பிட்டாலும் வந்து காவல்துறை விசாரணைக்கு வரணும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு நான் ரெடியாக இருக்கிறேன். சட்ட நான் சட்ட ரீதியாக நான் இதான் சந்திக்கிறதுக்கு தயாராக இருக்கேன். ஆனால் நீங்கள் தேவையில்லாமல் தவறுதலாக வந்து என்னுடைய புகைப்படத்தை சொல்லி சதீஷோட புகைப்படத்தை கா காட்டிகிட்டு இருக்கீங்க. எனக்கு ரொம்பவும் நீங்கள் மன உளைச்சல் கொடுக்குறீங்க. என்னோட குடும்பத்துக்கு ரொம்ப மன உளைச்சல் கொடுக்குறீங்க. தயவு செஞ்சு பொய்யான செய்தியை பரப்பாதீங்க. மக்களுக்கு உண்மைங்க என்னங்கிறத எடுத்து சொல்லுங்கள். இந்த பாலியல் தொந்தரவு வழக்கில் நான் கிடையாது. நான் வந்து அடிதடி வழக்கில் இருக்கேன். அடிதடி வழக்கு சம்மந்தமாக எப்போ கூப்பிட்டாலும் வர சொல்லியிருக்காங்க. நான் அதுக்கு வர்றதுக்கு நான் தயாராக இருக்கேன். தயவு செஞ்சு பொய் பொய் வதந்தி கிளப்ப.